அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாளில் ஆணுறுப்பு எழுச்சி பெற ஒரு எளிய வழிமுறைகளை பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரே நாட்கள் அல்லது 2 நாட்களில் மாற்றம் தெரியும். இதற்கு தேவையான பொருட்களை பற்றி பார்ப்போம். கசகசா 1 கிராம், பாதாம் பருப்பு 5, பேரிச்சை பழம் 5, பால் 150 ml, மூலிகை அமுக்கரா பொடி. இந்த அமுக்கரா பொடி 2 கிராம் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த அமுக்கரா பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கிக் கொள்ளுங்கள். அமுக்கரா பொடி கிடைக்கவில்லை என்றால் 2 அத்திப்பழம் சேர்த்து கொள்ளலாம். பாதாம் பருப்பை இரவு ஊற வைக்க வேண்டும். பேரிச்சை, கசகசா, பாதாம் பருப்பு, பால், அமுக்கரா பொடி அல்லது அத்திப்பழம் சேர்த்து மிக்சியில் கூழ் போல் அரைத்து கொள்ளுங்கள். இந்த ஜூஸ் காலை உணவு அருந்திய பிறகு குடிக்க வேண்டும். இந்த ஜூஸ் நல்ல பலனை கொடுக்கும். தொடர்ந்து 3 நாட்கள் சாப்பிடுங்கள். ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் சாப்பிடும் பொழுதே பிறப்புறுப்பானது எழுச்சி பெறும், உடல் வீரியம் பெறும், ஆண்மை வீரியம் பெறும், நரம்பு தளர்ச்சி, உடல் பலகீனம் போன்றவை முழுமையாக சரியாகும். இது ஒரு தற்காலிகமான தீர்வுதான். அதாவது இதை தொடர்ந்து சாப்பிட்டால் உடல் பலகீனம் முழுமையாக சரியாகும். முதல் 3 நாட்கள் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு வாரம் இருமுறை சாப்பிடுங்கள். இந்த ஜூஸ் சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி, உடல் பலகீனம், பிறப்புறுப்பு எழுச்சின்மை நீங்கி உடல் வலுப்படும், ஆண்மை வீரியம் பெறும். மற்ற நபர்கள் இந்த ஜூஸை ஒரு சத்து பானமாக எடுத்துக்கொள்ளலாம். மற்ற நபர்கள் வாரம் ஒரு முறை சாப்பிட்டால் உடல் பலத்துடன் சுறுசுறுப்பாக இருக்கலாம். உடல் பலகீனமே வராது. நமது Siththarkal Ulagam பகுதியை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்லபதி சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.